வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சாலை பாதுகாப்பு விதிகளை பற்றி பார்க்கலாம். இங்கு பொதுவான சில சாலை பாதுகாப்பு விதிகளை பார்க்கலாம். பொதுவாக மைல்கற்கள் பார்த்திங்கன்னா நான்கு வகையான கலர்களில் வண்ணம் பூசப்பட்டிருக்கும். இதுவரையிலும் இது எதற்காக என்பது உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் இந்த பதிவை முழுமையாக பார்க்கவும். புரோக்கன் ஒயிட் லைன் அல்லது நீண்ட இடைவெளியுடைய வெள்ளை கோடுகள் இரண்டு வழி சாலையின் நடுவில் இரு திசைகளிலும் போக்குவரத்தை பிரிக்க பயன்படுகிறது. அந்த கோடுகள் இருக்கும் இடத்தில் கடப்பது தண்டனைக்குரியதாகும். எனவே அந்த கோடை கடந்து செல்ல நீங்கள் முயற்சிக்க வேண்டாம். நிற விளக்குகள் எரிந்தால் நீங்கள் சாலையை கடக்கலாம். சிவப்பு நிற விளக்குகள் எரியும் பொழுது சாலையை கடக்கக்கூடாது. பள்ளிக்கூடத்திற்கு உங்கள் குழந்தை தனியாகவோ அல்லது உங்களுடனோ நடந்து வரும்போது கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை பார்ப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சாலை பாதுகாப்பு விதிகளை பற்றி பார்க்கலாம். நம் சாலையில் வாகனங்களிலோ நடந்தோ அல்லது சாலையை கடக்கும் போதோ இந்த சாலை விதிகள் மிகவும் நமக்கு உதவியாக இருக்கும். பொதுவான சாலை விதிகளை தெரிந்திருக்க வேண்டியது ஒவ்வொரு குடிமகனின் கடமையாகும். சாலை விதிகள் தெரிந்திருந்தால் நாம் சாலையில் செல்வதற்கு நமக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நாம் இங்கு பொதுவான சில சாலை பாதுகாப்பு விதிகளை பார்க்கலாம். சாலையில் செல்லும்போது சாலையின் பக்கத்தில் நம்ம மைல்கல்லை பார்த்துருப்போம். பொதுவாக மைல்கற்கள் பார்த்திங்கன்னா நான்கு வகையான கலர்களில் வண்ணம் பூசப்பட்டிருக்கும். சிகப்பு வெள்ளை, கருப்பு வெள்ளை, மஞ்சள் வெள்ளை மற்றும் பச்சை வெள்ளை. இந்த நான்கு வகையான கலர்களில் வண்ணம் பூசப்பட்டிருக்கும். இந்த கலர்கள் எதற்காக என்பதை நாம் பார்க்கலாம். மஞ்சள் மற்றும் வெள்ளை நிற கற்கள் நீங்கள் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளீர்கள் என்பதை குறிக்கிறது. பச்சை மற்றும் வெள்ளை நிறத்தில் உள்ள கற்கள் நீங்கள் மாநில நெடுஞ்சாலையில் உள்ளீர்கள் என்பதையும், கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்தில் உள்ள கற்கள் நீங்கள் மாவட்ட நெடுஞ்சாலையில் உள்ளீர்கள் என்பதையும், மற்றும் ஆரஞ்சு வெள்ளை நிற கற்கள் நீங்கள் கிராமப்புற சாலையில் உள்ளீர்கள் என்பதையும் குறிக்கிறது. நம்மிடம் எந்த விதமான தொழில்நுட்பமும் இல்லாத காலகட்டத்திலும் நமக்கு வழிகாட்டியாக உதவியது இந்த மைல்கற்கள் தான். நம் தற்போது மொபைல் ஃபோன், ஜிபிஎஸ் போன்ற உயர்தர தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வருகிறோம். இத்தகைய உயர்தர தொழில்நுட்பங்கள் இல்லாத காலகட்டத்திலும் அடுத்து எந்த ஊர், அதன் தொலைவு எவ்வளவு என்பதை நமக்கு சிறப்பாக காட்டியது மைல்கற்கள் தான். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சாலையில் வெள்ளை, மஞ்சள், கருப்பு நிறங்களில் கோடுகள் போடப்பட்டிருக்கும். இந்த கோடுகள் எதற்காக என்பதை நாம் பார்க்கலாம். இதுவரையிலும் இது எதற்காக என்பது உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் இந்த பதிவை முழுமையாக பார்க்கவும். இந்த பதிவு இரு சக்கர, நான்கு சக்கர வாகன ஓட்டிகளுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இதில் பல வகையான கோடுகள் உள்ளன. அந்த கோடுகள் பற்றியும் அந்த கோடுகள் எதற்காக என்பதை பற்றியும் பார்க்கலாம். அந்த கோடுகளின் வகைகளை இப்போது பார்க்கலாம். Broken white line, hazard warning line, continuous white line, continuous yellow line, double white lines or yellow lines, a continuous line and a broken line and traffic lane lines ஆகும்.
Broken white line அல்லது நீண்ட இடைவெளியுடைய வெள்ளை கோடுகள் இரண்டு வழி சாலையின் நடுவில் இரு திசைகளிலும் போக்குவரத்தை பிரிக்க பயன்படுகிறது. இந்த கோடுகள் இருக்கும் இடத்தில் நீங்கள் இடதுபுறத்தில் இருந்து வலதுபுறமாக அந்த கோட்டை தாண்டி எதிரே வாகனங்கள் வராத பட்சத்தில் நீங்கள் ஓவர்டேக்கிங் செய்யலாம். இப்போது இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பதுதான் ஹசார்ட் வார்னிங் லைன் ஆகும். இந்த ஹசார்ட் வார்னிங் லைன் குறைந்த இடைவெளி கொண்ட கோடுகளாகும். இது பெரும்பாலும் சர்வீஸ் ரோடுகளிலிருந்து ஹைவே மெயின் ரோட்டுக்கு செல்லும் பாதைகளில் அதிகமாக காணப்படும். மேலும் இந்த கோடுகள் குறுக்கு சாலைகள் உள்ள இடங்களிலும் வளைவான பகுதிகளிலும் இந்த கோடுகள் அதிகம் காணப்படும். இந்த கோடுகள் விபத்துக்கு உள்ளாகும் பகுதி என்பதை வாகன ஓட்டிகளுக்கு எச்சரிப்பதாகும். எனவே வாகன ஓட்டிகள் இந்த இடங்களில் மிகவும் கவனமாக செல்ல வேண்டும். புரோக்கன் ஒயிட் லைன்களை விட ஹசார்டஸ் வார்னிங் லைன் இடைவெளிகள் மிகவும் குறைவாக இருக்கும். அதன் வித்தியாசம் இந்த போட்டோவில் காட்டப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான வெள்ளை நிற கோடுகளும் புரோக்கன் ஒயிட் லைன்களைப் போலவே சாலையின் நடுவில் போக்குவரத்தை இரு பக்கங்களிலும் பிரிக்க பயன்படுகிறது. ஆனால் முந்தி செல்லவோ அல்லது வேறு எந்த காரணங்களுக்காகவோ இந்த கோட்டை தாண்டி செல்லக்கூடாது. கண்டினியூஸ் எல்லோ லைன் அல்லது தொடர்ச்சியான மஞ்சள் நிற கோடுகள் வளைவுகளிலும் மேம்பாலங்களிலும் காணப்படும். மஞ்சள் நிற கோடுகள் இருக்கும் இடத்தில் முந்தி செல்ல அனுமதி இல்லை. அந்த கோடுகள் இருக்கும் இடத்தில் கடப்பது தண்டனைக்குரியதாகும். எனவே அந்த கோடை கடந்து செல்ல நீங்கள் முயற்சிக்க வேண்டாம். Double white lines or double yellow line. இந்த கோடுகளை தாண்டி வாகனங்கள் இடமிருந்து வலமாகவோ வலமிருந்து இடமாகவோ செல்ல அனுமதி இல்லை. இக்கோடுகள் கடுமையான சாலை என்பதை உணர்த்துகின்றன. ஆகவே இக்கோட்டை தாண்ட மிகவும் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. அதாவது முந்தி செல்லவும், you turn செய்யவும் அல்லது ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கம் செல்லவும் தடை செய்யப்பட்டுள்ளது. மிகவும் ஆபத்தான இருவழி சாலை என்பதை குறிக்கும் பொருட்டு இக்கோடுகள் பயன்படுத்தப்படுகின்றன. எனவே இக்கோடுகளை தாண்ட நீங்கள் முயற்சி செய்ய வேண்டாம். சாலையில் ஒரு சில இடங்களில் இந்த மாதிரி கோடுகளை பார்த்திருப்பீர்கள். இந்த லைன்கள் a continuous line and broken line. அதாவது சாலையின் நடுவே ஒரு பக்கம் தொடர்ச்சியான கோடுகளும் மறுபக்கத்தில் இடைவெளி கோடுகளும் காணப்படும். இந்த கோடுகள் எதை குறிக்கிறது என்றால், தொடர்ச்சியான கோடுகள் உள்ள பக்கத்திலிருந்து மறுபக்கத்திற்கு செல்ல தடை செய்யப்பட்டுள்ளது என்பதையும், அதே சமயம் இடைவெளி உள்ள கோடுகள் பக்கத்திலிருந்து மறுபக்கம் வாகனங்கள் எதுவும் வராத பட்சத்தில் கடந்து செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என்பதை குறிக்கிறது. இருந்தாலும் இந்த கோடுகளில் நீங்கள் ஒருபுறம் இருந்து மறுபுறம் செல்லும்போது கவனமாக செல்ல வேண்டும். கவனமாக செல்வதால் தேவையற்ற விபத்துகளை நீங்கள் தவிர்க்கலாம்.
சாலையின் குறுக்கே இந்த மாதிரியான கோடுகளை பார்த்திருப்பீர்கள். இதுதான் சீப்ரா கிராசிங் என்று சொல்வார்கள். சீப்ரா கிராசிங் சாலையில் நடந்து செல்வோர் சாலையை கடப்பதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு வழியாகும். அதிக போக்குவரத்து நெரிசல் கொண்ட இடங்களில் சிக்னல் லைட் வைக்கப்பட்டிருக்கும். அதன் மூலம் நீங்கள் கடந்து செல்லலாம். இந்த வீடியோவில் காட்டப்பட்டுள்ளது போல் பச்சை நிற விளக்குகள் எரிந்தால் நீங்கள் சாலையை கடக்கலாம். அந்த விளக்கில் ஒரு மனிதன் நடப்பதை போன்ற உருவமும் அதனோடு சேர்ந்து பச்சை நிற விளக்கும் எரியும். இந்த சமயத்தில் நீங்கள் சாலையை கடக்கலாம். இந்த மாதிரியான சிவப்பு நிற விளக்குகள் எரியும் பொழுது சாலையை கடக்கக்கூடாது. அந்த சிவப்பு நிற விளக்கில் ஒரு மனிதன் நிற்பதை போன்ற ஒரு உருவம் இருக்கும். அதனோடு சேர்ந்து சிவப்பு நிற விளக்கும் எரியும். இந்த சமயத்தில் நீங்கள் கண்டிப்பாக சாலையை கடக்கக்கூடாது. பள்ளிக்கூடத்திற்கு உங்கள் குழந்தை தனியாகவோ அல்லது உங்களுடனோ நடந்து வரும்போது கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை பார்ப்போம். நீங்கள் பள்ளிக்கூடத்திற்கு நடந்து செல்லும்போது எப்போதுமே சாலையின் ஓரத்தில் உள்ள நடைபாதைகளை மட்டுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.
எப்போதுமே இடங்களில் வலது சாலை
நடைபாதை இல்லாத சாலையாக இருந்தால் நீங்கள் சாலையின் வலதுபுறமாக ஒரு ஓரமாக நடந்து செல்ல வேண்டும்.
ஓரமாக நடக்க வேண்டும்.
சாலையின் நடுவே நீங்கள் நிற்பதோ அல்லது அவசரமாக சாலையில் அங்கும் இங்கும் ஓடவோ கூடாது. நீங்கள் சாலைகளை கடப்பதற்கு எப்போதுமே சீப்ரா கிராசிங், டிராஃபிக் சிக்னல், சுரங்கப்பாதைகள் மற்றும் மேம்பால நடைபாதைகள் இவைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இவைகள் எதுவும் இல்லாத இடங்களில் நீங்கள் சாலையை கடப்பதற்கு தகுந்த இடத்தை தேர்வு செய்து அதன் வழியே சாலையை கடக்க வேண்டும். நீங்கள் டிராஃபிக்கில் சிக்னல் உள்ள இடங்களில் பச்சை நிற விளக்குகள் ஒளிர்ந்தால் மட்டுமே சாலையை கடக்க வேண்டும். சிகப்பு நிற விளக்குகள் ஒளிர்ந்தால் கண்டிப்பாக நீங்கள் சாலையை கடக்கக்கூடாது. சிக்னல் இல்லாமல் போக்குவரத்து காவலர்களால் சாலை கட்டுப்படுத்தப்பட்டால் அவரின் உத்தரவு வரும் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். அவரின் உத்தரவு வந்த பின்னரே நீங்கள் சாலையை கடக்க வேண்டும். நீங்கள் சாலையை கடக்கும்போது மிகவும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று இது. அதாவது நீங்கள் சாலையை கடக்கும்போது சாலையின் ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருக்கும் பெரிய வாகனங்களின் பின்னால் இருந்து நீங்கள் சாலையை கண்டிப்பாக கடக்கக்கூடாது. ஏனென்றால் வாகனத்தை ஓட்டி வரும் வாகன ஓட்டுநருக்கு நீங்கள் அந்த வாகனத்தின் பின்னால் இருப்பது கண்டிப்பாக தெரிய வாய்ப்பில்லை. நீங்கள் வருவதை கணித்து அவர் தனது வேகத்தை கட்டுப்படுத்த அதிகமான நேரம் தேவைப்படும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வாகனங்களின் பின்னால் இருந்து நீங்கள் ரோட்டை கடக்கக்கூடாது. இந்த மாதிரியான இடங்களில் நீங்கள் சாலையை கடப்பதற்கு பாதுகாப்பான இடைவெளியை தேர்வு செய்து அதன் பின்னர் நீங்கள் சாலையை கடக்க வேண்டும். ஒரு வழி பாதைகளில் நீங்கள் சாலையை கடக்கும்போது பொறுமையாக இரண்டு பக்கத்திலும் வாகனம் வராத பட்சத்தில் கடக்கலாம்.
ஏனென்றால் இந்த ஒரு வழி பாதையில் வாகனங்கள் நெருக்கமாகவும் வேகமாகவும் வருவதால் நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தான் சாலையை கடக்க வேண்டும். தெருமுனைகளிலும் சாலையின் வளைவுகளிலும் நீங்கள் சாலையை கடக்கக்கூடாது. ஏனென்றால் சாலையை ஓட்டி வரும் வாகன ஓட்டுநருக்கு உங்களை பார்ப்பதற்கு நேரம் அதிகம் தேவைப்படுவதால் கண்டிப்பாக இந்த இடங்களில் நீங்கள் சாலையை கடக்கக்கூடாது. சாலைகளில் ஓடி சாலையை கடப்பது மிகவும் மோசமான ஒன்றாகும். ஏனென்றால் நீங்கள் கீழே விழவும் வாய்ப்புள்ளது. அதனால் அதை மிகவும் தவிர்க்கவும். உங்கள் குழந்தை பள்ளிக்கூடத்திற்கு தனியாகவோ அல்லது உங்களுடனோ நடந்து வரும்போது சாலைகளை கடக்கும்போது இங்கு குறிப்பிட்டுள்ளது போல் நீங்கள் கடக்க வேண்டும். இதன்படி நீங்கள் நடந்தாலே சாலை விபத்துகளை தவிர்க்கலாம். அதிக நெரிசல் கொண்ட சாலைகளில் சிக்னல் விளக்குகள் வைக்கப்பட்டிருக்கும். இந்த சிக்னல் விளக்குகள் சிகப்பு, மஞ்சள், பச்சை இந்த வண்ணங்களில் இருக்கும். இவைகள் எதற்காக என்பதை பார்க்கலாம். வாகனத்தில் செல்லும்போது சிக்னலில் சிவப்பு விளக்குகள் எரிந்தால் நிறுத்தும் கோடுகளுக்கு முன்பாகவே வாகனங்களை நிறுத்திவிட வேண்டும். இந்த சிவப்பு விளக்குகள் வாகனங்கள் நிறுத்த வேண்டும் என்பதை உணர்த்துகின்றன. மஞ்சள் நிற விளக்குகள் டிராஃபிக் சிக்னல் பச்சை நிற விளக்குகளிலிருந்து சிகப்பு நிற விளக்குகளுக்கு மாறப்போகிறது. எனவே சாலைகளை நெரிசல் இல்லாமல் வைத்திருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. ஒருவேளை மஞ்சள் விளக்கு எரியும் பொழுது நீங்கள் சிக்னலில் பாதி சாலை சென்று விட்டீர்கள் என்றால் பயப்பட தேவையில்லை. வேகத்தை அதிகரிக்காமல் கவனமாக கடந்து விடலாம். பச்சை விளக்குகள் சாலையின் சிக்னலில் நீங்கள் செல்லலாம் என்பதை உணர்த்துகின்றன. ஆனால் அதற்கு முன்பாக நீங்கள் எல்லா புறங்களிலும் வாகனங்கள் வருகிறதா என்பதை உறுதி செய்த பின் கவனமாக செல்ல வேண்டும். இந்த மாதிரியான பச்சை நிற அம்புக்குறிகள் கொண்ட விளக்குகள் எதை குறிக்கிறது என்றால், அந்த பச்சை நிற அம்புக்குறி உள்ள திசைகளில் கவனமாக முன்னேற வேண்டும் என்பதை குறிக்கிறது. ஒளிரும் மஞ்சள் அல்லது ஆம்பியர் விளக்குகள் நீங்கள் கவனமாக தொடரலாம் என்பதை குறிக்கிறது. இந்த ஒளிரும் ஆம்பியர் சிகப்பு விளக்குகள் முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளதை குறிக்கின்றன. சாலைகள் தெளிவாக இருந்தால் மட்டுமே நீங்கள் முன்னேற வேண்டும். நாம் இங்கு குறிப்பிட்ட விதிகள் எல்லாமே பொதுவானதாகும். இதை கடைபிடித்து நாம் சாலை விதிகளை பாதுகாக்க வேண்டும். நாம் டிரைவர் ஹேண்ட் சிக்னல் பற்றி இப்போது பார்க்கலாம். வலது புறத்தில் வளைவதற்கு படத்தில் காட்டியுள்ளவாறு ஹேண்ட் சிக்னல் செய்வார்கள். இதன் மூலம் அந்த வாகனம் வலதுபுறம் செல்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இடதுபுறத்தில் வளைந்து செல்வதற்கு படத்தில் காட்டியுள்ளவாறு கிளாக்வைஸ் டைரக்ஷனில் கையை சுழற்றுவார்கள். இதன் மூலம் அந்த வாகனம் இடதுபுறமாக செல்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம்.
வாகனத்தை நிறுத்தப் போகிறார்கள் என்றால் இந்த மாதிரியாக கைகளை தூக்கி காட்டுவார்கள். இதன் மூலம் நீங்கள் அந்த வாகனம் நிற்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு வாகனத்தின் வேகத்தை குறைத்து மெதுவாக்குகிறார்கள் என்றால் இந்த மாதிரியான ஹேண்ட் சிக்னல் செய்வார்கள். இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஓட்டுநர் தனது வாகனத்தை முந்தி செல்லலாம் என்பதற்கான ஹேண்ட் சிக்னல் கையை பின்புறமாக இருந்து முன்புறமாக நகர்த்துவார்கள். இப்படி செய்வதால் நீங்கள் அந்த வாகனத்தை முந்தி செல்லலாம் என்பதை குறிக்கிறது. நாம் இப்போது சாலையின் ஓரங்களில் வைக்கப்பட்டுள்ள சாலை அடையாளங்களை பார்க்கலாம். சாலை அடையாளங்கள் என்று பார்த்தால் மூன்று வகையாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அவைகளில் நாம் பொதுவானதை பற்றி இப்போது பார்க்கலாம். முதலில் உள்ள படம் வாகனங்கள் செல்ல அனுமதி இல்லை என்பதையும், இரண்டு மூன்றாவது படங்கள் ஒன் வே என்பதையும், நான்காவது ஐந்தாவது படங்கள் கனரக வாகனம் மற்றும் சைக்கிள் செல்ல தடை செய்யப்பட்டுள்ளது என்பதையும், ஆறாவது படம் வாகனங்களில் சத்தம் எழுப்ப தடை செய்யப்பட்டுள்ளது என்பதையும் குறிப்பிட்டுள்ளது. முதல் உள்ள படம் நீங்கள் you turn செய்ய தடை செய்யப்பட்டுள்ளது என்பதையும், இரண்டாவது படம் நீங்கள் ஒரு வாகனத்தை முந்தி செல்ல தடை செய்யப்பட்டுள்ளது என்றும், மற்றும் மூன்றாவது படம் இந்த இடங்களில் பார்க்கிங் செய்யக்கூடாது என்பதையும் குறிக்கிறது. சாலையின் ஓரங்களில் இந்த மாதிரியான சாலை அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டிருக்கும். பெரும்பாலும் இவை பெட்ரோல் பல்க், ஹாஸ்பிட்டல், ரெஸ்டாரண்ட் இவைகள் இருப்பதை குறிக்கின்றன. முதல் பலகை பெட்ரோல் பல்க் இருப்பதையும், இரண்டாவது பலகை பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருப்பதையும், மூன்றாவது பலகை 50 மீட்டரில் ஈட்டிங் ரெஸ்டாரண்ட் இருப்பதையும், நான்காவது பலகை பிரஸ் ரீஃப்ரெஷ்மெண்ட் இருப்பதையும் உணர்த்துகின்றன.
இங்கு காட்டப்பட்டுள்ள அறிவிப்புகள் பக்கத்தில் பார்க்கிங் உள்ளதே என்பதை உணர்த்துகின்றன. முதல் படத்தில் பார்ப்பது அம்புக்குறி உள்ள இடத்தில் பார்க்கிங் உள்ளது என்பதை குறிக்கிறது. இரண்டாவது இரண்டு சைடிலுமே உங்களுக்கு பார்க்கிங் உள்ளது என்பதை குறிக்கிறது. 3, 4, 5 மற்றும் 6 அறிவிப்புகள் பைக், சைக்கிள், கார் மற்றும் ஆட்டோ ரிக்ஷா பார்க்கிங் உள்ளது என்பதை காட்டுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank to all for வாட்சிங் this video.
Subscribe now and press the bell icon. Never miss an update.